சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க இன்றைய நாள் நவம்பர் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நிஷ்ராவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினெட்டாம் திருநாள் மேஷராசி அல்ல மேஷ லக்னம் நபர்களுக்கு எழுத்து சம்பந்தப்பட்ட துறைகள் டாக்குமெண்டேஷன் சார்ந்த துறைகள் முதலீடுகள் இதெல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகுது எந்த விஷயத்தையுமே அவங்களால ஈஸியாக கணிக்க முடியும் ஜெயிக்க முடியும் பயம் இல்லாமல் நிற்க முடியும் அதை டச் பண்ணால் போதும் ஜெயிச்சிருங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அற்புதமான நாள் ஸோ பேசிக்கலாம் என்டைய நாளை பொறுத்த வரைக்கும் பெருசாக நமக்கு இது சரியில்லை அது சரியில்லை அப்படி இருக்குன்னுலாம் ஃபீல் பண்ணாமல் இதை நம்மளால் பண்ண முடியும் நீங்கள் என்னாச்சின்னா முடிச்சிடலாம் அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானரும் மஞ்சள் ரிஷபராசிய ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த நாள் நிறைய பேரை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எல்லாம் யங் தாட்ஸ் ஃப்ரெஷ் தாட்ஸ் அறிவு கூர்மை ரொம்ப காமெடி சென்ஸ் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளை கூட இந்த நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் மித்துன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை குறைச்சிக்கணும் நிறைய விஷயங்கள் நமக்கே தெரியாமல் டெம்ட் ஆகும் அதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் டாக்குமெண்டேஷன் சார்ந்த விஷயங்களில் சத்த கவனமாக இருக்கிறது நல்லது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானிறம் அஞ்சல் நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாளாக இந்த நாள் இருக்கப்படுறது எல்லா விஷயத்துலையுமே ஏற்றங்கள் எதுலேயுமே பயம் இருக்காது கவலை இருக்காது உங்களால் இதை பண்ண முடியும்னா பண்ண முடியும் ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுன்னா அது கண்டிப்பாக ஜெயிக்காம கூடாது அந்த அளவுக்கு நல்லா இருக்கு அமோகமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் நிறம் சிம்ம ராசியில் சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன் புதன் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிற திருக்குள் நகரத்தில் குரு உட்கார்ந்துருக்கனால பயம் தேவையே கிடையாது இவங்க ஒரு விஷயம் ஆரம்பிச்சுன்னு கண்டிப்பாக ஜெயிச்சிடும் ஆனால் என்ன தப்பான புரிதல் கன்ஃபியூஷன் ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு போய் இன்னொரு விஷயம் பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்கும் ஆனால் மத்தியானம் ரெண்டு மணிக்கு அப்புறம் பாசிட்டிவ் ஆகிடும் அம்மோகமான நாளாக நிலக்கப்படுகிறது நிறைய ஏற்றங்களும் பொண்ணான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழுமையான சனியுடைய அக்கறையின் பார்வை சந்திரனுடைய பார்வை சனி சந்திரன் நேரடியாக ரெண்டுமே பார்த்தோன்னா கண்டிப்பா செலவு இருக்கும் அலைச்சல் இருக்கும் ஆனா அது நல்லதா இருக்கும் ஏன்னா கிரகம் வந்து புதன் அருமையான பிளானட் நல்ல மூளை கொடுக்கக்கூடிய பிளானட் ஒன் ஆஃப் தைனஸ்ட் பிளானட்ஸ்ன்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கும் ஆனால் நம்ம எடுத்துன்னு போகிறோம் ஹவு டு யூ டேக் இட் நம்ம எப்படி அதை அணுகுறோம் அதுதான் சமாச்சாரம் அதனால் இன்றைய நாளை போகிறதுக்கு இதை மட்டும் பார்த்துங்க பெரிய பாதிப்புகள் கிடையாது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ தாராளமாக நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான நாள் வேகமும் உண்டு விவேகமும் உண்டு தைரியமும் உண்டு தன்னம்பிக்கையும் உண்டு ஆனால் எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது கோவம் எந்த இடத்துல காட்டணும் காட்டக்கூடாது இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டா போகிறோம் வேற பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான துலாம் ராசியல் துலாம் லக்னம் சார்தன படகிழக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது வரையஸ்தானம் அந்த வரையஸ்தானத்துல எப்பெல்லாம் சந்திரன் கனெக்ட் ஆகும் ஆட்டோமேட்டிக்கா செலவு உணவுக்காக செலவு எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் தள்ளி போய் நடக்கிறது நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வேண்டிய விஷயங்கள்லாம் முடியுமா முடியாதாங்கிற கவலை இருக்கிறது இந்த மாதிரி இருக்கும் ஆனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நம்ம அதாவது எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ஓப்பனாக ஃப்ரீயாக விட்டோம்னா செட் ஆகிடும் இல்லைல்ல இது இப்படி தான் அது அப்படி தான் பிரச்சனை ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது மட்டும் நீங்கள் பார்த்துங்க மற்றபடி பெரிய பாதிப்புகள்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது எல்லாமே நன்மையாகவே நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சுள்ளரம் விருச்சக ராசியில் விருச்சக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அருமையாக இருக்குது பஞ்சமஸ்தானம் இவ்வளோ நல்லா இருந்ததுன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் நம்ம ட்ரை பண்ணால் சக்ஸஸ் ஆகும் ஏதோ ஒருத்தல உங்களுடைய பேச்சு அருமையாக இருக்கும் நாலு பேர் நம்மளை பற்றி பேசுகிற மாதிரியே இருக்கும் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைக்கு நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சித்திரகுப்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கும்போது பொதுவாகவே நம்மளுடைய இடம் மாறும் நம்மளுடைய இடம் மாறும் புதிய விஷயங்கள் எடுத்து ஜெயிப்போம் சின்ன விஷயமாக இருந்தாலும் அது நடக்குதும் இது நடக்கும்னு சொல்லி எண்ணங்கள் கொடுக்கும் பட் நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஆரம்பிக்கும்போது அது கண்டிப்பாக தோக்காது எதுவாக இருந்தாலும் பெரிய ஏற்றம் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள் நிறையா விஷயங்கள் நம்ம பாசிட்டிவாக இருக்கும் எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் தொழில் மாற்றம் வீடு மாற்றம் மனை மாற்றம் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும் சரி போதும் இனிமேல் அப்பாண்டு வீட்டுக்கு போயிடலாம் இல்லை நம்ம வீடு மேலேதான் கட்டிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் கொடுக்கும் எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சின்ன சின்ன தயக்கங்கள் வரும் ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது அது கண்டிப்பா நடக்குமா நடக்காதான்னு பயம் இருக்கும் ஆனா அது நல்லபடியா நடக்கும் தெரியுமாருங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசி ஆனரம் மஞ்சளரம் கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் அதிக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எந்த விஷயத்தையுமே ஈஸியா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு சமாதானமான ஒரு போக்கு எல்லாமே நல்லா இருக்கும் இது சரியா இல்லன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது அருமையான விஷயங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய அற்புதமான நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் ராசியான மஞ்சள் நம்ம மீன ராசி அந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய வெற்றியை சாதிக்கக்கூடிய வல்லமை எல்லாத்திலையுமே ஜெயிக்கக்கூடிய வல்லமை நம்மனால முடியும்னு நீங்க நினைச்சிங்கன்னா போற ஜெயிச்சிடலாம் இந்த நாள பொறுத்த வரைக்கும் பொறுமையா இருக்கணும் பேச்சில் பெரிய வெற்றியை காணக்கூடிய நாள் ஒரு சில பேருக்கு மாற்றங்கள் கூட நாளாகவும் இருக்க போகிறது ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெருசா நெகட்டிவ்னு சொன்ன மாதிரி இல்லை எல்லாமே நல்லபடியா இருக்கு அமோகமான நாளாக இந்த நாள் இருக்க போகிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மினாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி